அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் பத்து ஆண்டுகள் வர செல்லுபடியாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்தாக இருக்கு. அதற்கான ஒரு அபிஷியலான இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கு. சோ என்ன ஒப்பந்தம், இதுல வந்து யார் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, இது மூலியமா நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள பத்து ஆண்டுகளுக்கான பாதுகாப்பு கட்டமைப்பு ஒப்பந்தத்துல அமெரிக்காவும் இந்தியாவும் வந்து கையெழுத்திட போறாங்க. இந்த ஒப்பந்தம் அப்படின்றது அப்ரூவல் ஆக போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் இப்போ வெளியே வந்திருக்கு. அமெரிக்காவுடைய மூத்த பாதுகாப்பு செய்தி தொடர்பாளரான கர்னல் கிறிஸ் டெவின் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் தான் உறுதிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் தொடர்பாகவும் அமெரிக்கா ராணுவ தலைமையகமான பென்டகனும் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத்துக்கும் இந்திய பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத் சிங்குக்கும் வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ள ஒரு மீட்டிங் வந்து நடக்க போகுது. அப்பதான் வந்து இந்த பத்து ஆண்டுகள் பாதுகாப்பு கட்டமைப்பு ஒப்பந்தம் அப்படின்றது நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்த ராஜ்நாத் சிங்கும் சரி பீட் ஹெக்செத்தும் சரி ரெண்டு பேரும் உரையாடல்ல வந்து இந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதாவது தொலைபேசியில இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட எண்டுக்குள்ள அவங்க வந்து மீட் பண்ண போறதாகவும் அப்போ இந்த பாதுகாப்பு கட்டமைப்பு ஒப்பந்தத்தை பற்றி பேச போறதாகவும் வந்து பேசியிருக்காங்க. சோ இது மூலியமா பத்து ஆண்டுகள் வரலுமே பாதுகாப்பு கட்டமைப்பு, அதற்கான உபகரணங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளுடைய நாட்டுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த ஒப்பந்தம் மூலியமா இன்னும் ஸ்ட்ராங் ஆக போறோம் அப்படின்ற ஒரு விஷயமும் நிறைய வல்லுநர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி ஏற்கனவே பிப்ரவரி ஸ்டார்டிங்லேயே ட்ரம்ப் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் பேசியிருந்தாங்க. சோ இந்த பாதுகாப்பு தொடர்பான பாதுகாப்பு கட்டமைப்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை அப்பவே ஸ்டார்ட் ஆகி அதற்கான அடுத்த கட்ட ஒரு முயற்சிகள்ல இனிமே இனிவரும் காலங்கள்ல ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த வகையில தான் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இப்படி ஒரு விஷயம் வந்து கையெழுத்தாகிறதுக்காகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுறதுக்கானவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றதும் இங்க தெரிய வருது. இதன் மூலியமா இந்தியாவிற்கு அமெரிக்கா நிறைய பாதுகாப்பு தளவாடங்கள் கொடுக்க போறாங்க, அதன் அதற்கான ஒரு ஒப்புதலாகவும் இது இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதை பற்றி பீட் ஹெக்ஷத்தும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுடைய இந்த ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக போகிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதுல அமெரிக்கா முதல் நாடாக இருக்கிறது அப்படின்றது பெருமையா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு உரையாடல் பத்தி அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்திலையும் ஒரு சில விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. பீட் ஹெக்செத்தோட பேசினது மகிழ்ச்சி அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒத்துழைப்பு அப்படின்றது நம்மளுடைய அடுத்த கட்டத்தை வந்து எடுத்துட்டு போகும், நம்மளுடைய உறவையும் நம்மளுடைய நாடுகளுடைய பாதுகாப்பை வந்து வலுப்படுத்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தீவிரவாதிகள்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல இருந்து america இந்தியாவை பாதுகாத்தது மட்டும் இல்லாம நிறைய ஒத்துழைப்பும் கொடுத்தது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சோ இது வந்து இனி வரும் காலங்கள்ல ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்தாகி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு ரிலேட்டடான விஷயங்கள் இன்னும் அதிகரிக்க போகுது அப்படின்றது வந்து இங்க தெரிய வருது. இது மூலியமா இந்தியாவிற்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னும் நிறைய வல்லுநர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.